ஓணான் மாதிரி நிறத்துக்கு நிறம் 9 நிறங்களை மாற்றும். ஒரு செடியில் நுழைந்தால் பச்சையாக மாறும், இன்னொரு செடியில் நுழைந்தால் மஞ்சளாக மாறும். அதே மாதிரி எப்பொழுதுமே தொண்டன் வேலி தாண்டி போகிற வெள்ளாடு அல்ல. நாங்கள் வேலி தாண்டி போற வெள்ளாட்டை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் கண்டுகொள்வதில்லை. அதுதான் உண்மை. அதனால் நான் ஏற்கனவே சொன்னேன், தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர்தம் நிலையில் இழிந்த கடை, வள்ளுவனுடைய கூற்று. எங்கிருந்தாலும் ஒரு இடத்தில் இருப்போம், இறக்கும் வரை இருப்போம், இருப்போம். அது அதிமுக. அதைத்தான் எங்கள் தாய், நான் மறைந்தாலும் இந்த இயக்கம் 100 ஆண்டுகள் வாழும் என்று சொன்னார்கள். அதை வாழும் வண்ணம் இன்று நான், நாளை என் மகனும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடியை பிடிப்பான். நாளை அடுத்த மகனும் என்னுடைய பேரனும் வந்து கொடியை பிடிப்பார். இந்த இயக்கத்தை சாதியாலோ மதத்தாலோ எவராலையும் வீழ்த்த முடியாது. இந்த இயக்கம் என்பது ஒரு ஆலமரம். இங்கு வருகின்றவர்களெல்லாம் சாமானியனும் சட்டமன்ற உறுப்பினராகி பாராளுமன்ற உறுப்பினராகி மந்திரியாகத்தான் வரலாறு. ஆகவே அடையாளம் என்பது அடையாளத்தோடு வந்தவர் தான் மனோஜ் பாண்டியன். நாங்களெல்லாம் உழைத்து வால் போஸ்ட் ஒட்டி இன்று வரை எங்களுடைய பணியை செய்து கொண்டே இருக்கின்றோம்.